அமுதமழை இணையதள வானொலி முதலாம் ஆண்டு விழாவில் பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் வழங்கும் மாபெரும் விருது வழங்கும் விழா ஆகஸ்ட் நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கண்கவர் கலை நிகழ்ச்சிகளோடு மாண்புமிகு தாதி பிரகாஷ்மணி விருது, மாண்புமிகு தாதி ஜானகி விருது, மாண்புமிகு தாதி குல்சார் விருது, மாண்புமிகு
தாதி நிர்மல் சாந்தா விருது
என மாபெரும் விருது வழங்கும் விழா மதுரை தெப்பக்குளம் ஆர் எஸ் புன்னவன நாடார் அரங்கத்தில் நேயர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். பொதுமக்கள் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
அமுதமழை இணையதள வானொலியின் முதலாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டம்
ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு
பிரம்மா குமாரிகளின் அமுதமழை இணையதள வானொலியாளர்களுக்கான மாபெரும் கௌரவிப்பு விழா.
நிகழ்ச்சியை கௌரவிக்க வருகை புரியும் சிறப்பு விருந்தினர்கள்
பிரம்மா குமாரிகள் ஊடகத்துறை தலைவர் ராஜயோகி பிரம்மா குமார் கருணா அவர்கள்,
பிரம்மா குமாரிகள் மதுரை துணை மண்டல ஒருங்கிணைப்பாளர், அமுதமழை இணையதள வானொலியின் இணை இயக்குனர் ராஜயோகினி பிரம்மா குமாரி உமா அவர்கள்,
பண்பு கல்வி மற்றும் அமுதமழை இணையதள வானொலி இயக்குனர் ராஜயோகி பிரம்மாகுமார் பாண்டியமணி அவர்கள்,
அமுதமழை இணையதள வானொலியின் நிகழ்ச்சி தலைவர் ராஜயோகி பிரம்மா குமார் ஜெயக்குமார் அவர்கள்,
மேனாள் பேராசிரியர் மதுரை மருத்துவக் கல்லூரி மருத்துவர் விவேகானந்தன் அவர்கள்,
அன்னை ஃபாத்திமா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் எம் அப்துல் காதிர் அவர்கள்,
ஆன்மீக எழுத்தாளர் ஞான சித்தர் பீடம் திருவாளர் கா பாலகிருஷ்ணன் அவர்கள்,
Sagar T V Vijay doctor Dukathi அவர்கள்,
விருமன் திரைப்பட புகழ் பாடலாசிரியர் கவிஞர் திரு மணிமாறன் அவர்கள்,
உதவி இசை இயக்குனர் திரு சங்கர் கணேஷ் அவர்கள்,
Radio City ninety one point nine F M sound engineer மற்றும் மியூசிக் டைரக்டர் திரு தன்ராஜ் மாணிக்கம் அவர்கள்.
அதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணிக்கு நேயர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் கொண்டாட்டம்.
ஆம், அமுதமழை இணையதள வானொலியின் முதலாம் ஆண்டு விழா மற்றும் மாபெரும் விருது வழங்கும் விழா.
நிகழ்ச்சியில் ஆசியுரை வழங்குகிறார் மல்டிமீடியா பிரிவின் தலைவர் ராஜயோகி பிரம்மாகுமார் கருணா அவர்கள்.
தலைமை உரை வழங்குகிறார் மதுரை மாநகராட்சி ஆணையாளர் திரு சி தினேஷ்குமார் ஐஏஎஸ் அவர்கள்.
நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்குகிறார் திருச்சி பொருளாதார குற்றப்பிரிவு டிஎஸ்பி திருமதி டி கே லில்லி கிரேஸ் அவர்கள்.
நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாய் கொஞ்சம் நடிங்க பாஸ் புகழ் திரு ஆதவன் அவர்கள், குரலிசை கலைமணி திருமதி எஸ் துவனி கிருத்திகா அவர்கள். மாலை ஆறு மணிக்கு பிரம்மா குமாரிகளின் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கும் விழா.
தாதி பிரகாஷ்மணி வாழ்நாள் சாதனையாளர் விருது பெறுகிறார் திருமதி டாக்டர் ஜி நாச்சியார் அவர்கள்.
தாதி ஜானகி வாழ்நாள் சாதனையாளர் விருதினை பெறுகிறார் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்கள்.
தாதி இருதயமோகினி வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெறுகிறார் அபிநய தாரகை ஆர் எம் அம்சினி மகாதேவன் அவர்கள்.
தாதி நிர்மல் சாந்தா விருது பெறுகிறார் கலைமாமணி திரு எஸ் ஜே ஜனனி அவர்கள்.
விழாவில் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறது
அமுதமழை இணையதள வானொலி. அமுதமழை, இது ஆனந்தத்தின் அலை.
இது.
ஆனந்தத்தின் அலை.